Hello viewers, சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ளார்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்றே தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்போது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்போது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவதல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசமென்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழிழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றியிருந்தவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள்.
உறவில் ஒரு தடவை பிரிவு வந்துட்டா திரும்ப வந்து பேசும்போது முதல்ல இருந்த அந்த பாசம் கொஞ்சம் கூட இருக்காது. எதுவுமே தேவையில்லை என்று இருந்தவர்கள் நீயே போதும் என மாறுவதும், நீயே போதும் என்று இருந்தவர்கள் எதுவுமே தேவை இல்லை என மாறுவதுமே வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய மாற்றம், ஏமாற்றம். சில நேரங்களில் விட்டு கொடுத்தும் சில நேரங்களில் விலகியும் பயணிக்கத் தொடங்கினால் யாரிடமும் பகையில்லாமல் பயணிக்கலாம். வலித்தாலும் சிரித்து கொண்டே கடக்க பழகிக்கொள். ஏனெனில் ஆறுதல் தந்து தேற்றுபவரை விட ஆயுதமாக்கி தூற்றுபவர்கள்தான் இங்கே அதிகம். எந்த ஒரு கடினமான காலமும் கடந்து செல்லும். ஆனால் ஒவ்வொரு கடினமான காலமும் வாழ்க்கையில் நமக்கு உதவப் போகிற பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டே செல்லும். நீங்கள் மிகவும் நெருக்கமாக பழகும் ஒருவருக்கு நீங்கள் நேர்மையானவர் என நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அது அவரை விட்டு ஒதுங்கிச் செல்வதற்கான நேரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை தப்பாக நினைத்து விலகிவிட்டவர்கள் அவர்களாக வந்து பேசும் வரை உனது நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்து விடாதே.
அன்பு உங்களை அடிமையாக்காமல் இருக்கட்டும், அதுபோல் இரக்கம் உங்களை ஏமாளியாக்காமல் இருக்கட்டும். துரோகம் வலிக்கும். துரோகத்தின் வலி உயிரை இரண்டாக கிழிக்கும். அதற்காக பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காதீர்கள். அது உங்கள் நிம்மதியைத்தான் தொலைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும். அதுவரை பார்த்து கொண்டிருங்கள், போதும். வாழ்க்கையில் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், வென்றால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும் அன்பானவர்களை எப்போதும் காயப்படுத்தக்கூடாதென்று. உன்னை பிடித்துவிட்டால் நீ என்ன பேசினாலும் ரசிப்பார்கள், பிடிக்காவிட்டால் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். இதுதான் மனித இயல்பு. வேண்டியது கிடைக்கும் வரை தேடி அலைந்து கொண்டே இரு. அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், தூரத்தில் தெரிந்தால் நம்பிக்கை, கிடைக்காமல் போனால் அனுபவம். அவ்வளவே.
சொந்தங்கள் வேண்டுமென்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழன்று விடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள்.
கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப்போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமாக ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோருக்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலே பழகிக்கொண்டு இருக்கிறோம் பல மனிதர்களுடன். உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதில்லை, ஊமையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு.
நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம், அவங்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையாயிருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையாயிரு. அதை விட்டுட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாயிருந்தா நீ நல்லவன் இல்ல, முட்டாள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.